அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது அடுத்த மூன்று நாட்களுக்கான முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் டிசம்பர் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக அமீரகத்தின் சில கடலோர பகுதிகள், தீவுகள், வடகிழக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் மழை பொழிய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. மேலும் தென்கிழக்கிலிருந்து வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நாடு பாதிக்கப்படும் என்றும் குளிர்ந்த காற்று நிறைந்ததாகவும் சில பகுதிகளில் சில நேரங்களில் வெப்பச்சலன மேகங்களாக மாறும். காற்றை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும் குறிப்பாக தென்கிழக்கு, வடகிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் காற்று வீசும். சில சமயங்களில் தரைக்காற்று வீசுவதால் புழுதி கலந்த காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையமானது குடியிருப்பாளர்களுக்கு முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மழை பெய்துள்ளது. இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் சாலைகளில் செல்லும்போது மிகுந்த கவனமாக செல்ல வேண்டும் என ராசல் கைமா காவல்துறையானது எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.